Hi friends, welcome to Bharani T V. நம்ம இன்னைக்கு நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ராம் சினிமாஸில் நிற்கும். இந்த பொங்கல் வந்து தல ரசிகர்களுக்கும் தலைவர் ரசிகர்களுக்கும் ரொம்ப வரவேற்பட்ட பொங்கலாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து ரஜினியோட படமும் தல அஜித்தோட படமும் ரெண்டும் ஒரே நாளில் வெளிவர இருக்குது. இதை வந்து ரசிகர்கள் பெருமளவில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விசுவாசம் படத்தோடையும் பேட்டை படத்தோடையும் டிக்கெட் ரிசர்வேஷன், அதாவது ரசிகர் காட்சிக்கான டிக்கெட் விற்பனை தொடங்கியிருக்கு. இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ராம் சினிமாஸில் தலை படமும் தலைவர் படமும் ஒரே திரையரங்கில் வெளிவர இருக்கு. இது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த திரை படங்களுக்கான முன் பதிவு இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்கு. இதில் வந்து விசுவாசம் படத்துக்கான டிக்கெட் விற்பனை அதிகப்படியாக வந்து விற்பனை செய்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதோட ரசிகர்கள் நமக்கு சொன்னாங்க. அந்த டிக்கெட் விற்பனை பற்றி பார்க்கலாம் வாங்க. Welcome to Bharani T V. தற்பொழுது நெல்லை ராம் திரையரங்கில் விசுவாசம் திரைப்படத்திற்கான டிக்கெட்டுகள் முன்பதிவு காட்சிகள், ரசிகர் காட்சிகளுக்கான டிக்கெட் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நெல்லை ராம் முத்துராம் திரையரங்கில் ரசிகர்கள் விசுவாசம் படத்திற்கான முன்பதிவு டிக்கெ டிக்கெட்டினை வாங்கி சந்தோஷ கொண்டாட்டத்தில் உள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய நேம் வந்து கண்ணன். நான் திருநெல்வேலி அஜித் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கேன். இது என்னுடைய அண்ணன், அவர் என்னுடைய நிறுவன துணைத் தலைவராக இருக்காப்புல. இது என் தம்பி கார்த்தி, அவர் மாவட்ட தலைவர். இப்போ பார்த்தீங்கன்னா ராம் சினிமாஸில் வந்து நான் ஓப்பனிங் ஷோ நாலு மணி காட்சிக்கு வந்து டிக்கெட்டு முன்பதிவு நடந்துக்கிட்டு இருக்குது. விசுவாசம் படத்தை ஒட்டி நம்ம தல அஜித்குமார் நடித்த விசுவாசம் படத்துக்கு டிக்கெட் முன்பதிவு நடந்துக்கிட்டு இருக்குது. ரசிகர் ஷோ நாலு மணி காட்சிக்கு. படத்துக்கு செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திருநெல்வேலியில் நடக்காத லெவலுக்கு வேறு லெவலில் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், படம் வந்து நம்ம தலைவர் கூட இறங்குது, டஃப் கொடுத்து இறங்குது. அதனால் அதுக்கு ஈக்குவலாக நம்ம ஒரு லெவலில் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேறு மாதிரிலாம் வித்தியாசமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட் அவுட்டு இது வரைக்கும் யாருமே வைக்காத லெவலில் பெரிய பெரிய கட் அவுட் வருது. ஒன்றும் இல்லை, மூணு கட் அவுட் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள ஒரு பெரிய பேனர் வச்சுருக்கோம். அடுத்து இப்போ என் பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேனர் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு. செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாந்தேதி படம், முந்தின நாள் நைட்டு ஒம்பது மணிக்கு, முந்தின நாள் அதாவது ஆறரைக்கு, ஒம்பதாந்தேதி சாயங்காலம் ஆறரைக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த டிக்கெட் கொடுங்க. அந்த டிக்கெட்லேயே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் எந்தெந்த ஈவெண்ட் எத்தனை மணிக்குன்னு. ஆறரை டு எட்டரை ஒரு ஈவெண்ட்டு, அடுத்து எட்டரை டு பத்தரை ஒரு ஈவெண்ட் இருக்குது. அடுத்து பத்தரை டு பதினோரு மணி வரைக்கும் வான வேடிக்கை இது பண்ணுறாங்க. பதினொன்று மணி டு காலையில் ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. அடுத்து மூணு மணி டு நாலு மணிக்கு எப்போதும் போல் உள்ளே விடுவாங்க. அந்த உள்ளே போகிற டைமிங்லேயுமே சும்மா சா சாதாரணமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரளத்து மேளம், பாம்பேயில் எது ஃபேமஸோ அந்த மாதிரி நாசிக் டோலு அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
செண்டை மேளம் அதெல்லாம் கிடையாது.
இது வரைக்கும் தலைப்படம் வந்து திருநெல்வேலியில் எப்படியும் இறங்கியிருக்கலாம். ஆனால் இந்த திருப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இறங்கும். இனிமேல் வந்து வரும் காலங்களில் நாங்கள் இதை விட செல கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். மொத்தமாக என் டீம் கோஆர்டினேஷனால தான் இது நடக்குது. நான் மட்டும் தனியாக பண்ணுறது சாத்தியம் இல்லை. என் பசங்க எல்லாருமே ஒட்டுமொத்த திருநெல்வேலி தல ரசிகர்களுக்கும் இது ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நல்ல விருந்தாக இருக்கும், பொங்கல் விருந்தாக இருக்கும்.
எல்லா தம்பிமாருக்கும் ரொம்ப நன்றி. புரியல
ஆ, தலை பொங்கல்.
இந்த ஆமாம், அது உண்மைதான். எங்களுக்கு எப்போ படம் அதாவது பொங்கலுக்கு வருதோ வரலையோ அது எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் தலைப்படம் வந்து அதுதான் எங்களுக்கு தலைப்பொங்கல். தீபாவளிக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், சோலோவாக வரும்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் தலைவர் கூட டஃப் கொடுத்து இறங்குது. கண்டிப்பாக எங்கள் படம் வெற்றி அடையும்னு நினைக்கிறோம். வெற்றி அடையும். அது இது வந்து எங்களுக்கு ஒன்றரை வருஷ தவம். கண்டிப்பாக இது வெற்றி அடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை முடிச்சுட்டு வந்து அடுத்த படம் மே ஒன்று வருது. நாங்கள் அதுக்குள்ளே ஒரு வித்தியாசமாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கோம். விரைவில் அதுக்கு உண்டான நாங்கள் ஒரு அறிவிப்பை நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிடுவோம். ரஜினி ரசிகர்கள் வந்து எங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி மாதிரி தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம்.
வருவாங்க, அவங்களுடைய ரசிகர்களும் வர அவங்க ரசிகர்களும் வருவாங்க, தனுஷ் ரசிகர்களும் வருவாங்க.
எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா ரசிகர்களும் வருவாங்க. அதாவது எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. மீடியாஸ் தான் ஏதோ அது இதுன்னு சொல்கிறீங்க. அந்த சர்வே எடுக்கிறதுல தலைவர் அப்படின்னு இப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நாங்கள் எல்லாருமே கலந்து பேசி நாங்களே இடத்த பிரிச்சுக்கிட்டு எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் அண்ணன் தம்பி மாதிரி பழகி தான் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராம் சினிமாஸுக்கு தான் நாங்கள் முதல்ல ஒரு நன்றி சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்க தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தரப்போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு பண்ண முடியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்கள் ஸ்பான்சர்ஸு, எங்கள் பசங்க, மற்ற எல்லாருமே ஃபுல் கோஆர்டினேஷன் பண்ணதெல்லாம் இதெல்லாம் சாத்தியமாக நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக விசுவாசம் படத்துக்கு எல்லாரும் வாங்க, நம்ம ராம் சினிமாஸில் பாருங்கள். ராம் சினிமாஸ்னு இல்லை, எங்கேனாலும் பாருங்கள். நம்ம தலைப்படத்தை நம்ம வெற்றி பண்ணணும். அதுவும் இல்லாமல் டிக்கெட்டு முன்பதிவு கொஞ்சம் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க.
விசுவாசம்.